Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cookbook. இன்றைக்கி நம்ம சேனலில் sweet recipes தாங்க பார்க்க போகிறோம். இனி அடுத்தடுத்து பண்டிகை காலம்தான் வரப்போகுது. அதாவது பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம், கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி. ஸோ இந்த நாட்களில் இந்த மாதிரி sweet செஞ்சு நம்ம வந்துட்டு பிரசாதமாக வைக்கலாம். இப்போ வாங்க இதெல்லாம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக நம்ம செய்ய போகிற sweet வந்துட்டு carrot halwa. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த ரெட் லாங் கேரட் நான் எடுத்திருக்கேன். நம்ம நார்மல் கேரட் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்துட்டு மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் கட் பண்ணிவிட்டு நம்ம பீலர் வச்சு இதோட ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் பீல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரேட்டர் யூஸ் பண்ணி நம்ம எல்லா கேரட்டையும் இந்த மாதிரி கிரேட்டரில் சீவிக்கலாம். நான் வந்துட்டு பெரிய பல் இருக்கிறது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் குட்டியாக இருக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம halwa செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக பாருங்கள், நான் ஒரு சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு, நெய் கொஞ்சம் சூடானதும் நம்மளுக்கு தேவையான அளவு முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மெலன் சீட்ஸ் யூஸ் பண்ணி நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதே சூடான நெய்யில் நம்ம துருவிய கேரட்டை இந்த மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் வதக்கணுன்னா பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி தண்ணி விடும். அந்த சமயத்தில் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். அதாவது பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் சுண்டி வரணும். அந்த சமயத்தில் குக்கரை ஃபுல்லாக மூடிட்டு மூணுலேருந்து நாலு விசில் விட்டோன்னா நம்மளோட கேரட் ரொம்ப சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரெஷரும் இறங்கிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குக்காகி வந்திருக்கு. இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் இங்கே வந்துட்டு அரை கப் அளவு சர்க்கரையும் அரை கப் அளவு கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது halwa டேஸ்ட் செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம halwa க்கு தேவையான சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சுண்ட விட்டுறணும். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி போட்டுட்டு கடைசியாக நான் வந்துட்டு இப்போ என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அன்ஸ்வீட்டன் கோவா இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை போட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா கலந்து விடும்போது இந்த மாதிரி சுருண்டு வருங்க. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணோன்னா நம்ம carrot halwa சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம அடுத்த sweet செய்கிறதுக்கு போயிடலாம். அடுத்த ஸ்வீட்டாக நம்ம செய்ய போகிறது கோதுமை payasam. இது வந்துட்டு broken வீட், அதாவது உடச்ச சம்பா ரவையில் செஞ்சது.
ரவை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நார்மல் ரவையை விட கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. ஸோ இதை வந்துட்டு நான் ஒரு குக்கரில் வேக வச்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். நல்லா அகலமான குக்கர் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்த ரவையை இதில் போட்டு கொஞ்ச நேரம் வறுத்துட்டு ஒரு கப் ரவைக்கு நாலு கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி நாலு விசில் விட்டோன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். இதுக்கடுத்து நம்ம வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிக்கணும். நான் வந்துட்டு ஒன்றரை கப் அளவு வெள்ளைப்பாகு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததான் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிடலாம். இப்போது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துட்டு தோலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா குட்டி குட்டியாக மிக்சியில் கட் பண்ணி போட்டு லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றி தேங்காய் பால் ரெடி பண்ணது நான் வந்துட்டு ரெண்டு கப் அளவு ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டோன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டான payasam ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த ரெண்டு ஸ்வீட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் நெக்ஸ்ட் நான் மீட் பண்ணுறேன். Thank you, take care.